அனைவருக்கும் வணக்கம் கடகராசிக்காரர்களுக்கு இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமாக போகுது இதுக்கு ஒரு முடிவே இல்லையா என் கார்டு எப்பதான் போடுவாங்க ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் சனியை விட்டு விலகி ராகுவுடன் இணையும் செவ்வாயின் காரணமாக ஏற்படக்கூடிய மாறுதல் என்ன கடகராசிக்காரர்களுக்கு நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானமாகிய ஆகிய ஒன்பதாம் இடத்தில் நுழைகிறார் மட்டுமல்லாது ஐந்து மற்றும் பத்தாம் இடத்தின் இருக்கிறாருங்க பூர்வ புண்ணியாதிபதியும் தர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக பாக்கியஸ்தானத்திற்கு வருவது நிச்சயமாக நன்மை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் ஆகவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது அது மட்டுமல்லாது செவ்வாயின் பார்வை மூன்று நான்கு பனிரெண்டு ஆகிய இடங்களை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறது எனவே சந்திக்கக்கூடிய பல தடைகள் விலகி முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு இருந்தாலும் கூட பொதுவாக செவ்வாயை பொறுத்தவரைக்கும் வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக பார்க்கப்படுகிறார் செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் வீரம் மிக்கவர்களாக பார்க்கப்படுகின்றனர் எந்த பணியை செய்தாலும் அதை தைரியத்துடனும் துணிச்சலுடனும் ஈடுபடக்கூடிய யோகம் இவர்களுக்கு உண்டு அப்படிப்பட்ட செவ்வாய் மிகவும் வலுவாக மனித வாழ்வுல பல்வேறு விதமான நன்மை தீமையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார் ஏனென்றால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நடைபெற வேண்டும் என்ற அதில் மிக முக்கியமாக செவ்வாயின் பங்கு உண்டு செவ்வாய் சாதகமற்ற இருந்தால் நிச்சயமாக சுப நிகழ்வுகள்ல பல சிக்கலை சந்திப்பதற்கான சூழல் உண்டு அதிலும் குறிப்பாக ஆகிய இடங்களில் செவ்வாய் சஞ்சரிக்கும் போது எதிர்பாராத பல சிரமங்களும் சிக்கலும் அதீதமாக சந்திக்க வேண்டிய சூழல் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க ஆனால் அதே வேளையில் செவ்வாய் மிகவும் வலுவாக மூன்று ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரி விதமான வளர்ச்சியும் நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார் எதிர்பாராத வகையில அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நல்ல முன்னேற்றமும் நிறைந்த சூழ்நிலை உருவாகும் செவ்வாய் ஜென்மத்தில் சஞ்சரித்தாலும் கூட நிச்சயமாக சில சிக்கல்கள் விலகும் மட்டுமல்லாது நடுநிலையான பலனை ஐந்து பத்து மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களில் கிடைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க செவ்வாய் நவ கிரகங்களிலே மிக முக்கியமான ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறார் ஏனென்றால் சிறப்பு பார்வை என்பது குரு மற்றும் சனி தவிர மற்ற ஒரு கிரகத்திற்கு உண்டு என்றால் அது நிச்சயமாக செவ்வாய்க்கு மட்டும்தான் ஏனென்றால் குரு ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களை பார்க்கிறார் அதேபோன்று சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மூன்று ஏழு பத்து ஆகிய இடங்களை பார்க்கிறாரங்க ஆனால் செவ்வாய் நான்கு ஏழு எட்டு ஆகிய இடங்களை மிகவும் வலுவாக பார்க்கிறார் செவ்வாய் மற்றும் சனியின் பார்வை ஏற்படுவதால் கூட பல அதிரடியான மாற்றங்களை சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகும் எனவேதான் செவ்வாயின் அமைப்பு மட்டுமல்ல செவ்வாயின் பார்வையும் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது அப்படிப்பட்ட செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக சூரியன் சந்திரன் குரு ஆகிய கிரகங்கள் பார்க்கப்படுகின்றன அதில் சூரியனும் குருவும் செவ்வாயை நட்பு கிரகமாக பார்க்கின்றனர் சந்திரன் சமகிரகமாக பார்க்கிறார் செவ்வாய் தனது பார்வையில் சமகிரகமாக சுக்கரனையும் சனியையும் பார்க்கிறார் சனி சமகிரகமாக செவ்வாயை பார்த்தாலும் சுக்கரன் பார்த்தாலும் சனி தனது பார்வையில் செவ்வாயை பகை கிரகமாக தான் பார்க்கிறார் எனவேதான் சனி செவ்வாயினுடைய நினைவோ அல்லது பார்வையோ சில சிக்கலை ஏற்படுத்துவதற்கான சூழல் உண்டு அது மட்டுமல்லாது செவ்வாய் பகை கிரகமாக புதன் ராகு கேதுவை பார்க்கிறார் ஆனால் புதன் சமகிரகமாக செவ்வாயை பார்க்கிறார் ராகு கேதுவின் பார்வையில் செவ்வாய் பகை கிரகமாக தான் பார்க்கப்படுகிறது இப்படிப்பட்ட வேளையில் இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு இதுக்கு ஒரு முடிவே இல்லையா எண்டு காடு எப்பதான் போடுவீங்க அப்படின்னு கேட்டா நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் சற்று குறைவாக உள்ளது ஏனென்றால் அடுத்த நாற்பத்தைந்து நாட்களுக்கு சனியை விட்டு விலகிய செவ்வாய் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க பொதுவாகவே சனி செவ்வாயின் நினைவு மிகப்பெரிய அளவில் சிரமம் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது இதைவிட இரண்டு பகை கிரகமாக இருக்கக்கூடிய ராகு செவ்வாயின் இணைவால் நிச்சயமாக சற்று சிரமம் குறைந்தாலும் கூட சில தொல்லைகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் ஏற்கனவே இயல்பான சூழ்நிலையாக உள்ள தருணங்களாக பல விஷயங்கள் அமைகிறதே தவிர மிக பெரிய அளவில் மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல் உருவாகவில்லை என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க எனவே இப்படிப்பட்ட வேளையில் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் செவ்வாய் சனியை விட்டு விலகுவது மிக மிகப்பெரிய அளவுல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் அவர் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார் ஆனால் அதே வேளையில் ராகு அங்கு சஞ்சரிக்கும் போது சுக்கரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் புதன் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்கிறார் எனவே சுக்கர மங்கள யோகம் மிக சிறப்பாக ஆனால் அது தேதிக்கு பிறகு மாறிவிடுவார் எனவே சுக்கர மங்கள யோகமும் புத யோகமும் மிக வலுவாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளதால் நிச்சயமாக சனியுடன் இணைந்து சஞ்சரிப்பதை விட சில சிரமம் குறைவதற்கான யோகம் உண்டு ஆனால் செவ்வாய் மற்றும் ராகுவின் நினைவால் முற்றிலுமாக மும் குறைந்து விட்டது என்று சொல்லிவிட முடியாது நாட்களுக்கு சற்று கூடுதல் கவனத்துடன் தான் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை வீரத்தை விளைநிலமாக கொண்ட செவ்வாய் சமயத்தில் செவ்வாயின் சஞ்சார அமைப்பு மற்றும் செவ்வாயினுடைய பார்வை காரணமாக பல நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான யோகமும் உண்டு விவசாயத்துறையின் அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறாருங்க அப்படிப்பட்டவர் மிக வலுவாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகத்தையும் தசாபுத்திகள் வலுவாக இருந்தால் இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார் பல்வேறு வகையான தடைகள் சூழ்ந்திருந்ததாலும் அவற்றை இலக்கி நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் செவ்வாயின் உச்ச வீடாக மகர ராசியும் நீச்ச வீடாக கடகராசியும் ஆட்சி வீடாக மேசம் விருச்சகம் ராசியும் பார்க்கப்படுகிறது இருப்பினும் செவ்வாய் சகோதரக்காரகன் பூமிக்காரகன் மங்களக்காரகன் உத்வேகாரகன் என பல்வேறு விதமான பணிகள்ல தன்னுடைய ஆதிக்கத்தை மிக வலுவாக செலுத்துகிறார் எனவே அவர் சனியை விட்டு விலகுவதால் நிச்சயமாக பல்வேறு விதமான பணிகளில் நல்ல மாற்றம் கிடைப்பதற்கான யோகம் உருவாகி உள்ளது ஆனால் முழுமையாக விலகுவதற்கான சாத்திய குறுகள் இன்னும் நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு பிறகு மிக வலுவாக கிடைக்கப் போகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க எனவே இந்த தருணத்தில் நிச்சயமாக சனியை விட்டு விலகிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக சிரமம் வெகுவளவில் குறைகிறது ஆனால் முடிவே இல்லாத வகையில முடிந்துவிட்டது என்று சொல்லி முடியாது சில சிரமங்கள் ராகுவுடன் இணைந்திருப்பதால் ஏற்படும் இப்படி செவ்வாயினுடைய அமைப்பு இருக்க குடும்பம் உத்தியோகம் தொழில் விவசாயம் பெண்மணிகள் என அனைவருக்கும் எப்பேற்பட்ட மாற்றத்தை செவ்வாய் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக பார்க்கப்படுகிறார் ஏனென்றால் ராசியின் அதிபதியான சந்திரனை நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க சந்திரனின் பார்வையில் செவ்வாய் சமகிரகமாக இருந்தாலும் கூட ராசிக்கு மிகவும் சகாயமானவராக பார்க்கப்படுகிறார் செவ்வாய் இப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவது மிக பெரிய அளவில் நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக கடகராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை ஏனென்றால் அவர் மிக வலுவாக ஒன்பதாம் இடத்திற்கு வந்திருப்பதால் ஸ்தானம் மிகவும் வலுவுள்ளதாக மாறியிருக்கிறது எனவே நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் புதிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கட்டும் சீரியஸ்தானத்தை சப்தம பார்வையால் பார்ப்பதால் எந்த காரியத்தை இந்த தருணத்தில் கையில் எடுத்தாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவில் வெற்றி நிறைந்து கிடைப்பதற்காக யோகம் உண்டு பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை தடையில்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வலுவான ஆற்றலை ஏற்படுத்தி கொடுக்கிறார் இதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கரனுடனும் இணைந்திருக்கிறார் புதன் மற்றும் ராகுவுடன் இணைந்திருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக சுக்ர மங்கள யோகம் உட்பட பல நன்மை நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது எனவே எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பல சுப செய்திகள் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் மிகவும் இனிமையாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு உத்தியோக ரீதியாக நீங்கி திட்டமிட்டபடியே நல்ல வெற்றி வாய்ப்பும் தொழில் துறை வியாபாரத்துறை நீங்கள் நினைத்தபடியே அனைத்து விதமான காரியங்களிலும் உள்ள தடைகளை விலக்கி முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க போகிறது பல்வேறு வகையில சந்தித்து வரக்கூடிய போராட்டங்கள் நிதி சார்ந்த சிக்கல்கள் விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு அஷ்டம சனியால் பாதிக்கப்பட்ட பல பாதிப்புகள் செவ்வாய் சனியை விட்டு விலகுவதால் நிச்சயமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு உச்சம் பெற்று மிக வலுவாக சுக்கரன் ஒன்பதில் சஞ்சரிக்கிறார் எனவே இந்த தருணத்தில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் அசூர வளர்ச்சி நிச்சயமாக கிடைக்கப் போகிறது அதிலும் குறிப்பாக ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் உட்பட பல கிரக நிலைகள் அமர்ந்திருப்பதால் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு அனைத்து காரியங்களையும் சிறப்பாக கையாண்டு மகிழ்ச்சியின் உச்சத்தை எட்டுவதற்கு யோகம் உண்டு கலைத்துறை ரீதியான பணிகளில் அடுக்கடுக்காக பல புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்ரன் உச்சத்திலும் குரு பத்திலும் இருப்பது பெண்மணிகள் தொழில் ரீதியாக சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றமும் விவசாயம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றத்தை சிறப்பாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகிறது இருக்க இருக்க நிலைமை ரொம்ப என்ற நிலையில் மாற்றத்தை சந்திப்பதற்கான மிகவும் வலுவாக செவ்வாய் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருக ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும்